திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும்
விடமாட்டார்.
சில குறிப்பிட்ட பயம் உங்களை மீண்டும் மீண்டும் பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? சில குறிப்பிட்ட சந்தேகங்கள் உங்களை பைத்தியக்காரர்களாய் மாற்றிக் கொண்டிருக்கிறதா? சில குறிப்பிட்ட பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் உங்களை பயமுறுத்தி இரவு நேரங்களில் தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறதா? சில வியாதிகள், ஐயோ இந்த வியாதி தீருமா, எப்பொழுது தீரும், தீருமா, தீருமா, அற்புதம் ஆண்டவர் செய்ய மாட்டாரா என்று கலங்குகிறீர்களா? இந்த கடன் என் வாழ்க்கையை தெருவுக்கு கொண்டு வந்து விடுமோ என்று நினைக்கிறீர்களா? வாசல் திறக்குமா? நிச்சயம் திறக்கும். இயேசு நல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நம் இயேசு கைவிட மாட்டார்.